Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க என்னோட முக்கிய செய்திகளை பார்ப்போம்.
IAS பயிற்சி மாணவர்கள் 3 பேர் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த 7 எம்பிகள் கவன ஈர்ப்பு தீர்மானம் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். IAS பயிற்சி மையத்தில் வெள்ள நீர் புகுந்து மாணவர்கள் இறந்த நிலையில இதற்கு காரணமான 5 பேரை டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த மரண விவகாரம் தொடர்பாக உடனே விவாதிக்க எம்பிக்கள் வலியுறுத்தியுள்ளனர். சட்டம் ஒழுங்கை காப்பதில் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக இருப்பதாக அமைச்சர் ரகுபதி அவர்கள் கூறியிருக்கிறார். முன்விரோதம் காரணமாகவே தமிழ்நாட்டில் கொலைகள் நிகழ்வதாக தெரிவித்த அவர், பழிக்கு பழியாக நடக்கும் கொலைக்கு அரசாங்கம் எப்படி பொறுப்பாகும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த கொலைகளை வைத்து அரசியல் செய்ய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு தொடங்கியது. முதல் சுற்றில் 30,264 மாணவர்கள் பொதுப்பிரிவு கலந்தாய்வில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர். பொதுப்பிரிவில் 26,654 மாணவர்கள், 7.5% இடஒதுக்கீட்டில் 1,343 மாணவர்கள், தொழிற்கல்வி பிரிவில் 2,267 மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். 433 பொறியியல் கல்லூரிகளில் உள்ள 1,79,938 அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் கலந்தாய்வின் மூலம் நிரப்பப்பட உள்ளன. தொடர் அரசியல் படுகொலைகளுக்கு பொறுப்பேற்று தமிழக அரசு பதவி விலக வேண்டும் என அன்புமணி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஒரே நாளில் மட்டும் 3 அரசியல் படுகொலைகள் நிகழ்ந்துள்ளதாக தெரிவித்துள்ள அவர், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்கெட்டிருக்கிறது என்பதை அறிய இது ஒன்றே போதுமானது என்றார். குற்றவாளிகளை கண்டறிய முடியாமல் தமிழக காவல்துறை திணறி வருவதாகவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். அரசு போக்குவரத்து கழகத்தை தனியார் மயமாக்கும் நடவடிக்கைகளை தமிழக அரசு கைவிட வேண்டும் என சீமான் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். கடந்த 2017ஆம் ஆண்டு வரை 23,000 பேருந்துகள் இயக்கப்பட்ட நிலையில தற்போது அது 19,000 பேருந்துகளாக குறைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய அவர், போக்குவரத்து துறையில் 25,000 காலி பணியிடங்கள் எப்போது நிரப்பப்படும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். கொலை குற்றங்கள் எல்லா காலங்களிலும் நடந்து கொண்டுதான் இருக்கும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். கொலை குற்ற சம்பவங்களில் தமிழக அரசு தீவிர நடவடிக்கை எடுத்து கைது நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக தெரிவித்த அவர், இத்தகைய சம்பவங்களை தடுக்க அரசும் காவல்துறையும் தீவிர அக்கறை காட்டுவதாகவும் கூறியுள்ளார். தமிழக அரசில் புதிய மாற்றம் வருமா என்ற கேள்விக்கு பதிலளிக்க அவர் மறுத்துவிட்டார். இனி குறிப்பிட்ட தனியார் மருத்துவமனைகளில் குழந்தைகளுக்கு தடுப்பூசி இலவசம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. தனியார் மருத்துவமனைகளில் தடுப்பூசிகள் கூடுதல் விலையில் செலுத்துவதாக புகார் எழுந்தது. இதை தடுக்கும் வகையில் தனியார் மருத்துவமனைகளில் இலவச தடுப்பூசி செலுத்தும் திட்டம் தொடங்கப்படும் என்றும், பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை 16 தவணைகளாக தடுப்பூசி செலுத்தப்படும் எனவும் அரசு தெரிவித்துள்ளது.
பீகாரில் கல்வி வேலைவாய்ப்பில் 65% இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கு பாட்னா உயர்நீதிமன்றம் விதித்த தடையை நீக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இது ஆளும் நிதிஷ்குமார் அரசுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. மாநிலம் முழுவதும் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் SC, ST, OBC பிரிவினருக்கான இடஒதுக்கீட்டை 50% 65% உயர்த்தி பீகார் அரசு கடந்த நவம்பரில் சட்டம் கொண்டு வந்தது. போக்குவரத்து துறையில் ஒப்பந்த பணியில் ஓட்டுநர், நடத்துனர் இடைக்கால நிவாரணமாகவே பணியமர்த்தப்படுவதாக அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் விளக்கம் அளித்துள்ளார். மே மாதம் ஏராளமானோர் ஓய்வு பெற்றதால் தற்காலிக நடவடிக்கையாக ஒப்பந்த முறையில் ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக கூறிய அவர், நிரந்தர பணியாளர்கள் தேர்வானதும் ஒப்பந்த பணியாளர்கள் பணியிலிருந்து விலகி விடுவார்கள் எனவும் தெளிவுபடுத்தியுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக்ஸிற்கு சென்ற வீரர்களுக்கு வழங்கப்பட்ட உடைகள் வசதியாக இல்லை என இந்திய முன்னாள் பேட்மிண்டன் வீராங்கனை ஜுவாலா கட்டா அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், ஆண்களின் உடைகள் எளிதில் கிழிந்து போகின்றன, ரவிக்கை பொருத்தமாக இல்லாததால் சேலை அணிய பெண்கள் சங்கடமாக உணர்கின்றனர், நம் கலாச்சாரத்தை காட்சிப்படுத்த வடிவமைப்பாளர் தவறிவிட்டார் என பதிவிட்டுள்ளார்.
மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.